என்னதான் வேலை இருந்தால், என்னதான் பிசினஸ் இருந்தால் கடவுளை ஊழியத்தை ஓடி வந்துடணும் இல்லையா? அப்போ நம்ம முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும்னா தேவனுக்கு அடுத்த காரியம் முக்கியத்துவம் கொடுக்கணும். படிப்பு முக்கியம்தான், வேலை முக்கியம்தான், பிஸ்னஸ் முக்கியம்தான், குடும்பம் முக்கியம்தான். ஆனால் எதுவும் ஆண்டவருக்கு இடரில் உண்டாக்கி விடக்கூடாது. அல்லேலூயா. அதை நான் சொல்கிறேன் வரேன். அப்போ பிசாசுடைய காரியம் எப்படின்னா, எப்படியாவது நம்மளை என்ன பண்ண வஞ்சித்தணும், எப்படியாவது நம்முடைய வாழ்க்கையை கெடுத்தணும், எப்படியாவது தேவனை விட்டு பிரிச்சணும். நல்லா ஜெபித்துன்னு இருப்போம், திடீர்னு பார்த்தா ஜெப வாழ்க்கை போயிடும். நல்லா வேதத்தை வாசிப்போம், டக்குன்னு பார்த்தா வேத வாசிப்பு கா வாழ்க்கை நம்ம தொலைஞ்சு போயிடும். ஆவியில் நிரம்பியிருப்போம், நிரம்பி பல வருடங்கள் ஆகியிருக்கும், பல மாதங்களாக பல நாட்களாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேய்மானம் காணப்படும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு வளர்கிறோமோ, எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு பிரயாசப்படுறோமோ, அந்த அளவுக்கு இந்த உலகத்துக்குரிய நன்மைகளை கர்த்தர் நமக்கு அருளி செய்வார் என்பதில் சந்தேகம் இல்லை. அல்லேலூயா. அப்போது நம்ம எதுக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்? பிசாசு என்ன சொல்லுவான், எவ்வளோ டயர்டாக உனக்கு, நீ ஏன் போய் கான்ஃபரன்ஸ் எப்போ அட்டன் பண்ணுற, எதுக்கு நீ உபவாசம் கொடுத்து போகிற, எதுக்கு ஐக்கியத்துக்கு போகிற, நீ வாரத்தில் ஒரு நாள் தானே, ஆறு நாள் ஓடி ஓடி உழைக்கிற, எவ்வளோ முதுகுவலி இருக்கும் உனக்கு பாரு, ஸ்பைனல் கார்டு பெயின் பாரு உனக்கு, எவ்வளோ கஷ்டம் இருக்கும். கொஞ்சம் நல்லா தூங்கு, நல்லா தூங்கு. ஜப்பானா ஜெபம் இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாமே, இது அவனுடைய தந்திரம். ஆனால் நாம் இதை தாண்டி நம்ம ஜெபிக்கும் போது, இதை தாண்டி கலந்து கொள்ளும் போது, இதை தாண்டி பிரயாசப்பட்டு வரும்போது தேவன் எல்லாவற்றுக்கும் மேலே நன்மை நம்ம வாழ்க்கையில் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ வேற சொல்லுது, தேவன் அங்கே ஆசீர்வாதத்தையும் ஜீவனும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகளை நாம் எல்லாவது ஜாக்கிரதை உலகத்தில் நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. ஸோ நம்முடைய பிள்ளைகளை நாம தான் என்ன பண்ணணும், முன்மாதிரியாக காணப்படணும். அப்போ தேவனுடைய இந்த உலகத்தில் எந்த ஒரு காரியம் நமக்கு என்ன பண்ணக்கூடாது, பெரிதாக தோன்றக்கூடாது. நம்மை பார்த்து இந்த உலகம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா மனுஷனுடைய, அதாவது உங்கள் வெளிச்சம் மனுஷர்கள் முன்பாக பிரகாசிக்க வேண்டும். அவங்க நம்மை பார்த்து என்ன பண்ணணும்னா, அவருடைய வாழ்க்கை மாறத்தக்க அளவுக்கு நம்முடைய பேச்சு, நம்முடைய நடவடிக்கை காணப்படணும். அவன் நினைக்கக்கூடாது, என்ன என்னை விட படுமாசமாக்குறவன், நானே பரவாயில்ல போல இருக்குது, சர்ச்சுக்கு போ நானே ஒழுங்காகிறேன், என்னோட அதிகமாக என்ன பண்ண போய் பேசுகிறான், என்னோட அதிகமாக கெட்ட வார்த்தை பேசுகிறான், நான் ஒரு சிகரெட் பிடிச்சா ரெண்டு சிகரெட் பிடிக்கிறான், என்னோட அதிகமாக படம் பார்க்குறேன், என்னோட அதிகமாக மொபைல் பார்க்குறான், இரவு பகல் வாட்ஸ்அப்பில் மூழ்கி இருக்கிறான், இன்ஸ்டாகிராம் மூழ்கி இருக்கிறான், எப்போ பார் ஸ்னாப் சாட்டில் இருக்கிறான், என்ன இவன் கிறிஸ்தவன் அப்படின்னு பார்த்தா அவன் என்ன பண்ணுவான், இடறி போயிடுவான். இது பிசாசுடைய தந்திரம். ஸோ தேவனுடைய பிள்ளைகளாக நாம இவைகள் எல்லாவற்றையும் விலகி இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த யூதாஸ் எடுத்தீங்கன்னா ஆண்டவரோடு கூட இருந்தார். மூன்று வருஷம் நல்லா ஊழியம் செஞ்சார். அவர் ஆசை ஒரு முப்பது வெள்ளிக்காசு ஆசைப்பட்டார். ஆசைப்பட தப்பு இல்லை, ஆனால் அது காரணம் இருக்கு இல்லையா? எல்லாருக்குமே தான், அதாவது பண ஆசை எல்லாத்தையுமே வேறு. இவர் அந்த பணத்தை சம்பாதிச்சுக்கலாம் வேறு வழியாக, ஆனால் அதெல்லாம் விட்டு தான் ஊழியத்துக்கு வந்தார். இப்போ முப்பது வெள்ளிக்காசுக்காக காட்டு கொடுத்தார். பின் விளைவு ஒரு தெரியல, பின் விளைவு தெரியாம என்ன ஆச்சு, கடைசியில் என்ன பண்ணாரு, செத்தே போயிட்டார். அப்போ பிசாசுடைய தந்திரம் என்ன பண்ண, ஏதோ ஒரு பணத்தை காட்டி சில காரியங்களை காட்டி என்ன பண்ண, ஆண்டவர் விட்டு என்ன பண்ண இழுக்க பார்ப்பாங்க. பின்னாடி விளைவு என்னாச்சு, எல்லாத்தையும் இழந்து போயிட்டார். ஒருவேளை அவர் இருந்திருந்தாருன்னா, அதில் சிக்கி இல்லாமல் அதை வெளியே வந்திருந்தாருன்னா, இல்லை மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா, அவரை இஸ்ரவேலின் பன்னிரெண்டு கோத்தில் நியாய சிங்காசனத்தில் உட்கார்ந்துருப்பேன் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, என்னை பின்பற்றின நீங்கள். அப்போ யூதாஸ் இருந்தார் கூட, ஆனால் என்ன அந்த ராஜா என்ன பண்ணாரு, இழந்து போயிட்டார். இப்போ அம்னோன் தாவீதுடைய மூத்த மகன் இல்லையா, சிரேஷ்ட புத்திர மகன் அவர் தான். அவர் செய்த புத்தீனமான காரியம் என்ன பண்ணாரு, செத்தே போயிட்டார். பிசாசுடைய தந்திரம். அப்போ இச்சைகள் இன்னைக்கு எந்த அளவுக்கு என்ன பண்ற, மனிதனுக்குள்ள கிரியை செய்யுது. சிறு பிள்ளைகளை இன்னைக்கு விடுறதில்லை, குழந்தைகளையும் விடுறதில்லை. ஸ்கூலை நம்பி தான், வாத்தியார்களை நம்பி தான் ஸ்கூலுக்கு அனுப்புனா வேலையே பயிரை மேயுது. எவ்வளோ ஒரு கொடுமையான காரியம் இல்லையா? இப்போ பெண் பிள்ளைங்க ஆட்டோவில் போனால் அந்த ஆட்டோவில் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஸ்டில் மிஷின் நடக்குது. இரவு நேரத்தில் தூங்காமல் கண் விழித்து காத்துன்னு இருக்காங்க. இந்த மாதிரி கயவர்கள், இந்த திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அதிகமான காரியங்கள் சிறு குழந்தைங்க பார்க்கறதில்ல. குழந்தைகள் ஒரு எட்டு வயசு பிள்ளை, அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு இந்த கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசு பிள்ளை, ஸ்கூல் வாத்தியார்கள். அந்த பிள்ளை என்னாச்சு கடைசியில் கர்ப்பமடைந்தா போட்டிருக்கு. எப்படி அதெல்லாம்? அப்போ எதெல்லாம் வஞ்சிக்கப்பட்டாங்க அரசு ஊழியர்கள். இன்னைக்கு எல்லாமே என்ன இழந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, யாருமே அந்த அதாவது அந்த கேஸை யாருமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. யாருமே அந்த கேஸை என்ன பண்ண எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வக்கீல்களை தீர்மானம் பண்ணிட்டாங்க. அவங்க செய்த அந்த புத்தினமான காரியத்தினால் எவ்வளோ பெரிய பாதிப்பு. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ அசிங்கம், அவங்க குடும்பத்துக்கு எவ்வளோ அசிங்கம், அவங்களுக்கு குடும்பம் இருக்கும் இல்லையா, அது எவ்வளோ அசிங்கம். இப்போ எவ்வளோ சலுகைகளை விட்டு போயிருப்பாங்க. எல்லாமே போனால் கூட எல்லாம் எப்படியோ சுப்ப அதாவது எப்பயோ வெளியே வந்தால் கூட அந்த வடு மாறுமா, அந்த பிரச்சனை மாறுமா, அந்த பேர் மாற மாறுமா? அதுக்கப்புறம் நாளைக்கு அவங்க அவங்கள நம்பி சொந்த பந்தம் கிட்ட போவாங்களா, இல்லை சொந்தக்கார பொண்ணு தான் கிட்ட போவோமா? அதாவது செய்கிற தவறு எவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டு பண்ணிருக்கு பாருங்க. பிசாசுடைய தந்திரம். இப்போ தேவனுடைய பிள்ளைகள் நாங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் நம்ம சிக்கிக்கொள்ளக்கூடாது. இதுக்கு விரோதமாக நம்ம ஜெபிக்கணும். அல்லேலூயா. அதிகமாக ஜெபிக்கணும். ரெண்டாவது, நம்முடைய சந்ததியை நம்ம பாதுகாக்கணும், நம்முடைய தலைமுறைகளை பாதுகாக்கணும். ஏன்னா நம்முடைய இப்போ நம்ம இருந்துட்டோம், நம்முடைய நாட்கள் எல்லாமே என்ன ஒரு சில க கடந்து போச்சு. நம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாக்கணும். உடனே நம்முடைய சகோதரர் சொல்வார், எப்பா நீ தலைமுறை பற்றி பேசினுக்கிற, நான் ஒன்றும் தலை கிறிஸ்மஸை ஒன்றும் கொண்டாடல அப்படின்னு நினைக்கிறது. அல்லேலூயா.
பாருங்க, அப்போ நம்ம எல்லா வித ஜாக்கிரதை நம்ம இந்த உலகத்தில் நம்ம வாழணும். சரி, நம்முடைய பிள்ளைகளை அதிகமாக நம்ம பாதுகாக்கணும். இந்த இளையகுமாரன் கூட பார்த்தீங்கன்னா தகப்பனுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வாங்கின்னு போனார். தூர தேசத்துக்கு போன எல்லாவற்றையும் என்ன பண்ணார்? அழித்தார். அந்த ஆசைப்பட்டு போனார். ஆனால் பிற்பாடு மனம் திரும்பி வந்துட்டார். மனம் திரும்பி வந்தனால அவர் என்ன பண்ணார்? எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டார். அவர் உறவை திரும்ப பெற்றுக்கொண்டார், அந்த அதிகாரத்தை பெற்றுக்கொண்டார், அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டார். இன்னைக்கு பிசாசின் தந்திரத்தில் சிக்கி விழுந்து போனவர்கள் எழும்ப முடியாமல் அப்படியே மூழ்கி போயிருக்கிற நிறைய சூழ்நிலை காணப்படுகிறது. இன்னைக்கு ஒரு காலத்தில் நல்லா எழும்பி எழுந்து பிரகாசித்தவங்க, நல்லா ஊழியம் செய்தவங்க, நல்லா உற்சாகமாக இருந்தவங்க, நல்லா ஜெபம் பண்ணவங்க, பரிசுத்தாவில நிரம்பி நடந்தவங்க, அவங்கெல்லாம் இன்னைக்கு எழும்ப முடியாதபடிக்கு பயங்கரமாக முடங்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ என்னதான் சொன்னாலும் எழும்ப முடியல. இந்த ஒரு சில சகோதரர் நம்ம ஐக்கியத்தில் இருக்காங்க, சில பேர்லாம் பண்ணுறது இன்னைக்கு பின்மாற்றத்தில் இருக்கிறாங்க, ரகசியமான பாவத்தில் இருக்கிறாங்க, அதுலேருந்து வெளியே வர முடியல. இனி ஆண்டவரை பற்றி அவங்களால பேச முடியல. ஏன்னா அவனோட வாழ்க்கை அப்படி என்ன பண்ணிருக்கு, இன்னைக்கு இருளில் மூழ்கி இருக்கு. அந்த தந்திரத்தின் வெளியே வர முடியல. இப்போ அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும், அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும். நம்மளாம் போய் மற்றவங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும். இப்போ நமக்கு நாமே சுவிசேஷம் அறிவிக்கிற மாதிரி ஒரு அவல நிலை காணப்படுகிறது. அல்லேலூயா. இதுவும் பிசாசுடைய தந்திரம். வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய பெரிய வலு சர்பம். அவன் பேர் என்னது? மோசம் போக்குறான். என்ன பண்ணுவான் அவன்? மோசம் போக்குறதான் வேலை. அவனை நம்பி மோசம் போயிட்டேனே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அவனுடைய வேலையே மோசம் போக்கு. அவன் பேர் மோசம் போக்குற பிசாசு. ஏன்னா ஒன்று கொரிந்தியர் ஐந்து பத்தொன்பதுல வந்து உலகம் முழுவதும் பொல்லாங்குணுக்களை கிடக்கிறது. இந்த உலகம் துன்மார்க்க கையில் விடப்பட்டிருக்கப்படுது. இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு எண்ணத்தில் ஒன்றும் கிடையாது ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்போ ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். அப்போ எங்கே பார்த்தாலும் பாவம் மலிந்து கிடக்கிறது இல்லையா? நம்ம சுற்றி இருக்க பாவங்கள். இப்படிப்பட்ட உலகத்தில் நம்ம வாழணும், ஜெயிக்கணும். நம்ம சுற்றி இதெல்லாம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இதன் மத்தியில் நம்ம ஜெயிச்சு வெளியே வரணும். அல்லேலூயா. இருளுள்ள ஸ்தலத்திலே பிரகாசிக்கின்ற விளக்கு போன்ற வசனத்தை கவனிப்பது நலம். அப்போ இந்த இருள் உங்களை கவி கொள்ளாதபடிக்கு வேத வசனத்தின் வெளிச்சத்திலே நம்ம நடக்க வேண்டும். அல்லேலூயா.